நான் மிகவும் நன்றிக்கடனாக இருக்க வேண்டியது ஒரே ஒரு நாடு, அது இந்த நாடாக இருக்கட்டும்.
வணக்கம், ஜெயமாருதி ப்ரொடக்ஷன் அகாடமிக்கு வந்து வரவேற்கின்றோம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து ஒரு ட்ராவலிங் பண்ண போகிறீங்க அல்லது வந்து வேர்ல்டில் வந்து தெரியாத ஒரு இடத்துக்கு நீங்கள் போக போகிறீங்க. அதை வந்து ஒரு வீடியோ டாக்குமெண்ட் செய்யணும் அல்லது ஒரு டீசர் சரி ட்ரெய்லர் சரி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணுமெண்டு ஒரு ஆர்வத்தில் இருப்பீங்க. அந்த ஆர்வத்தை வந்து எப்படி ஆடியன்ஸுக்கு வந்து ஊடு கடத்துறது, அதாவது வந்து கண்டக்டிவ்ன்று சொல்கிறதான ஒரு ஒரு விஷயத்தை வந்து எப்படி மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன்னு சொல்லி இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். மறக்காமல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபோர் கே குவாலிட்டி மற்றது தேர்ட்டி ஃப்ரேம்ஸ் பர் செகண்ட் அன்றைக்கி வரப்போகுது. அதாவது ஸ்டாண்டர்டாக டுவெண்ட்டி ஃபோர் ப்ரோ பாயிண்ட் நைனில் வந்து இருக்கிற ஃப்ரேம்ஸ் பர் செகண்டை வந்து இன்றைக்கு தேர்ட்டியில் வந்து எடுக்கிறோம். அண்ட் இதில் வந்து ஸ்லோ மோஷன்கள் இருக்காது. ஒரு ஸ்டாண்டர்டாக நீங்கள் ஃபோனில் கூட எப்படியெல்லாம் இந்த ஐடியாவை யூஸ் பண்ணலாம்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். ஒரு இடத்துக்கு போனீங்கன்னு சொன்னால் ஒரு லொக்கேஷனை வந்து காட்டுறது எப்படின்னா இந்த ஸ்ட்ரீட் வைப் ஒன்று இருக்குது, புரியுதா? ஒரு ஸ்ட்ரீட் வந்து எம்டியாக இருக்குது, இப்படி இருக்குதுன்னு சொன்னால் இந்த இடம் வந்து ஒரு சேடாக இருக்குது அல்லது ஒரு வைப் இல்லாமல் இருக்குன்னு சொல்லி ஒரு அர்த்தம். அதே மாதிரி வந்து மரங்களில் வந்து இலைகள் இல்லை என்று சொன்னால் அது வந்து ஒரு இடம் வந்து வெரி வெரி சேடாக இருக்குன்னு சொல்லி அர்த்தம். இப்படி கேமரா கீழேருந்து மேலே போகுது, ஆனால் கடல் அலைகள் வந்து அப்படியே ஷட்டிலாக இருக்குன்னு சொன்னால் அதனுடைய அர்த்தம் வந்து இந்த இடத்துல வந்து அவ்வளோ பெரிய ஒரு வைப் இல்லைன்னு சொல்லி அர்த்தம். ஒரு டிராஃபிக் நடக்குது, ஆனால் இனியிலேருந்து மெதுவாக ஸ்லோவாக நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவு ஒரு ஸ்பீடில் போகுதுன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து ஏதோ ட்ராமேட்டிக்காக ஒரு பயமான விஷயங்கள் இதை நுகர்ந்து போனால் வருதுன்ற அர்த்தம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்த வீடியோஸ் வந்து எப்படியெல்லாம் வந்து ஒரு நெகட்டிவ் இம்ப்ரெஷன், அதாவது வந்து அபேண்டன் ஃபீல்ஸ் எப்படி கொடுக்குறன்றதில் பார்த்த நீங்கள். உதாரணத்துக்கு சொன்னால் இந்த இடத்த காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்த காட்டினா ஒரு அபாண்டன் ஃபீல், அதாவது வந்து இந்த இடத்துல வந்து ஒன்றுமே நடக்குதில்லை, ஏதோ ஒரு டெட் சீனரி மாதிரி இருக்குது, அப்படியான ஒரு மைண்டை வந்து கொண்டு வந்துடும். ஸோ இதுலேருந்து நீங்கள் என்ன செய்யணுமுண்டா, ஒரு புது இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறீங்கன்னா ஒரு வைபாக ஷூட் பண்ணணும், என்ஜாய்மெண்ட்டாக இருக்கணும், பார்க்குற ஆடியன்ஸை வந்து ஈர்க்கணும். அதுக்கு தான் இந்த வீடியோ பார்க்குறீங்க. ஸோ அதை எப்படி மாற்றலாம்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். அதெல்லாமே வந்து இப்போ நான் சொன்னேன்ல, அதாவது இப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்று, அந்த செய்யக்கூடாத தவிர்த்தீங்கண்டா மிச்சது எல்லாமே ஈஸியாக வரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சரியான குளிர், சினோ எல்லாம் சும்மா இனி இல்லைன்னு சொல்லி ஹைட்டாக இருக்குது. அதையும் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம், அதில் அதில் வந்து வித்தியாசங்கள் எப்படி, அதாவது சம்மரில் வந்து எடுக்கிறதுக்கும் விண்டருக்கு எடுக்கிறதுக்கும் வந்து ஒரு சில வித்தியாசத்தை கொண்டலாம் தானே. அந்த வித்தியாசங்களையும் வந்து நான் உங்களுக்கு இதில் கண்டினியூவாக பாருங்கள் காட்டுறேன் வாங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து ஒவ்வொரு கஃபே வந்து இம்பார்ட்டன்ட். அது மாதிரி டிம் ஹோட்டன்ஸ் இங்கே இருக்குது, அதையும் வந்து நீங்கள் ஷூட் பண்ணலாம். ஸோ சென்டராக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி சென்டராக வரும். இதே நான் சொன்ன மாதிரி அந்த லேபிள் பிராண்டை நீங்கள் பாயிண்ட் பண்ணிங்கன்னா அழகாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எடுக்கலாம். இப்போ பாருங்கள், திரும்பி அந்த ஷோட்டே எடுக்கிறேன். ஒரு ஹோட்டலில் வந்து இப்படி முன்னுக்கு ஒரு பிராண்டுகள் இருக்கும். அந்த பிராண்டை வந்து ஏழுமான அளவுக்கு இப்படி வைப் சீனாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். புது இடத்துக்கு போனால் gas station real really important. அந்த கேஸ் ஸ்டேஷனில் வந்து என்ன மாதிரி கேஸுன்ற ப்ரைஸ் இருக்குது, அதனோட பிராண்ட் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் அழகாக ஒரு ஸ்வீப் பேன் மாதிரியான ஷர்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கன ஆடியன்ஸுக்கு வந்து தெரியாது ஒவ்வொரு நாட்டிலையும் எப்படியான கேஸ் ஸ்டேஷன் இருக்குன்ட்டு. ஸோ அதை மைண்ட் பண்ணி நீங்கள் செய்யணும். எவ்வளவு தூரம் வந்து ஆங்கிள்ஸை யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் பெட்டர். அப்படியே போவோம். ஒரு டேங்க்லேருந்து இன்னொரு டேங்குக்கு இப்படியே நார்மலாக நீங்கள் வந்தாலே ஒரு சினிமேட்டிக் ஷாட்டை க்ரியேட் பண்ணலாம். நீங்கள் பாவி காட்டியும் பரவாயில்லை, கேஸோட வந்து இன்ஃபர்மேஷனை நீங்கள் கேதர் பண்ணி கொடுங்க. ரைட், இது வந்து சினிமேட்டிக் சீனுன்னு சொல்கிறது. பேசிக்லி ஒரு பாத்வேயால் நாங்கள் போகிறோம். பாத்தை வந்து நடு லைனில் வந்து வச்சுருக்கிறோம். இந்த டெக்னிக் வந்து கிரிட் லைன் ஒப்சர்வேஷன் சொல்கிறது. அதாவது வந்து நாங்கள் நடக்கிற பாதையால் பாதையை சென்டரில் வச்சுக்கொண்டு இருக்கிற லேண்ட்ஸ்கேப்பை சைட் பை சைட் வச்சா ஒரு அழகான வைப்ரேஷன் ஒன்று க்ரியேட் ஆகும். சைட்டால் வந்து டிராஃபிக் போகிறதா இருக்கட்டும், நடுவில் வந்து பெடஸ்ட்ரியன் அதாவது பாதசாரிகள் நடப்பதாக இருக்கட்டும், அனைத்தையுமே நீங்கள் மைண்டில் கன்சிடர் பண்ணி எடுத்தீங்கண்டா ஒரு மூணு செகண்ட் நாலு செகண்டுக்கு இந்த வீடியோவை பார்த்தா அவ்வளவு அருமையாக இருக்கும். நான் ஏழுமான அளவுக்கு உங்களுக்கு வந்து வீடியோ எண்டில் வந்து இதனுடைய அவுட்புட்டை போடுறேன், என்ஜாய் பண்ணி பார்க்கலாம்.
ஒரு இடத்துக்கு தேவையான ஒரு தேவாலயங்கள் இருக்கும், ஒரு டெம்பிள்ஸ் இருக்கும். அதை நீங்கள் அழகாக ஷூட் பண்ணுங்கள் ஒரு ஃபார் டிஸ்டன்ஸில். ஃபார் டிஸ்டன்ஸில் ஷூட் பண்ணும் பொழுது ஏழுமான அளவுக்கு டிஸ்ட்ராக்ஷன் இல்லாத இடமா பாருங்கள். பேசிக்கலி இந்த பிராண்டுகள் இல்லாமல் இருக்கிறத பார்த்து எடுக்கணும். வந்து நான் அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் முன்னுக்கு வந்து இப்போ எடுக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு ஹை ஆங்கிள் ஷாட்டும் நீங்கள் பாய்க்கலாம் இடத்தை வந்து ஃபுல்லாக கேப்சர் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து இந்த டெம்பிள்ஸ் அல்லது வந்து எனி கல்ச்சரை வந்து நீங்கள் நாட்டுக்கு நாடு பரப்பணும்னு சொன்னால் இப்படி அழகாக ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஷூட் பண்ணலாம். இந்த போல் பார்த்தீங்கன்னா என்னென்ன பஸ் வருதுன்றதை காட்டிக்கொள்ளுது. ஸோ அதை நீங்கள் அழகாக வந்து ஒரு சிம்பிள் ஷாட்டாக நீங்கள் ஷூட் பண்ணாமல் ஒரு இடத்துலேருந்து மூவிங் பண்ணுங்கள். இப்படி மூவிங் பண்ணால் இது எந்த சிட்டி வந்து இதை வந்து ரன் பண்ணுது, என்ன லோகோ இருக்குன்னு சொல்லி முழுசையும் வந்து நீங்கள் பார்க்கலாம். அது வந்து இந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீங்கன்றாலும் இதை வந்து மற்றவங்களுக்கு வந்து தெரியப்படுத்துறது தான் உங்களுடைய வீடியோவாக இருக்கணும். இந்த பெடஸ்ட்ரியன் சிக்னல், அதாவது இந்த பட்டனை நீங்கள் அமுத்தின உடனே வந்து ஒரு சத்தம் கேட்கும். அந்த சத்தத்தை நீங்கள் லிசன் பண்ணி கேட்டிங்கன்னா ஒரு விதமான டெரிஃபிக் மொமெண்ட்டை வந்து க்ரியேட் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு ஃபீலை வந்து கொடுக்கும். ஷூட் பண்ணும்போது தெரியாது, ஆனால் உங்களுக்கு வந்து வீடியோவை நீங்கள் டாக்குமெண்ட்ரி பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஒரு ஃபீல் வரும். அந்த சவுண்டை கேட்போம் பாருங்க. அதே சவுண்ட் வந்து இதுலேயும் இருக்குது, button for audible signals only. அதாவது வந்து இந்த சிக்னல் வந்த உடனே வந்து இந்த இடத்துல வந்து ஒரு விதமான டெரிஃபிக்காக அந்த சவுண்ட் வந்து சொல்லுவாங்க. அதையும் வந்து நீங்கள் வீடியோவில் வந்து டாக்குமெண்ட்ரி பண்ணலாம். இந்த காரை பாருங்கள், லைட்ஸ் இல்லாமல் போகுது. அதெல்லாம் வந்து இந்த சினிமேட்டிக் சீனில் நீங்கள் ஒரு ரொமான்டிக்கான சீமாக யூஸ் பண்ணலாம். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் வந்து அழகான ஒரு ஸ்கூல் பஸ் இருக்கும். அதே மாதிரி டொரண்டோவுக்கு மிகவும் புகழ்பெற்ற ஸ்கூல் பஸ்ஸுகள் இருக்குது. இந்த எல்லோ கலர் டோனோட எவ்வளவு தூரம் வந்து பஸ்ஸை வந்து ஒரு பீரோலாக நீங்கள் ஷூட் பண்ணுறீங்களோ அவ்வளவுத்துக்கு வந்து நீங்கள் தேவையான நேரத்தை ஃபூட்டேஜை வந்து யூட்டிலைஸ் பண்ணலாம். இந்த பஸ் சீன் வந்து எந்த நேரத்திலையும் யூஸ் பண்ணலாம். அதாவது ஒரு ஏரியாவை காட்டுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம், ஒரு ஸ்கூல் சீனரி நீங்கள் காட்டுறதுனாலும் யூஸ் பண்ணலாம். சீனரியை வந்து இனிலேண்டு ஒரு டிராஃபிக் சீனரியாகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த கலர்ஸ் வந்து ஒரு விதமான கலர் கரெக்ஷனை கொண்டு வரும், எஸ்பெஷலி வந்து சினோ டைமில். ஸோ மறக்காமல் ஷூட் பண்ணி ஒரு ஃபூட்டேஜாக வச்சு பாருங்கள். அண்ட் இதை வந்து ஏழுமான அளவுக்கு வந்து வேறு வேறு கேட்டகரி அல்லது ஒரு டைப் ஷாட்டாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் இப்படி கண்ணாடி ஜூம் இன் ஜூம் அவுட் பண்ணலாம்.
ஒரு சைட் பை சைட் ஸ்கூல் சோனை காட்டலாம். இந்த ரெண்டு ஆங்கிளுக்கு நடுவால் நீங்கள் இப்படி எடுத்துக்கொண்டு வந்தீங்கன்னா ஒரு பஸ்ஸை வந்து ரிவீல் பண்ணுற மாதிரியும் வரும். அதே நேரத்தில் வந்து ஒரு சீனை வந்து ரிவீல் பண்ணுற மாதிரியும் வரும். இது வந்து புதுசாக பில்ட் பண்ணிய லொக்கேஷனுங்க. அழகாக வந்து ஒரு டயகனல் வியூவில் காலுங்க. டிரைவர் வந்து பாஸ் ஆன் பண்ணுறது, மற்றது பில்டிங் இந்த கலர்ஸ், பில்டிங் என்ன மாதிரி டிசைனில் இருக்குது, அதை ஃபுல்லாக ரெப்ரசன்ட் பண்ணுங்க. புதுசாக பில்ட் பண்ணிய வீட்டை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. இதையும் வந்து ஆடியன்ஸுக்கு காட்டுங்க. ஏன்டா கன மக்கள் வேறு வேறு நாள் இருக்கவங்களுக்கு தெரியாது எப்படி இருக்குன்னு சொல்லி. கராஜ் சிஸ்டம், ஸ்கூல் ஜோன், அதாவது வந்து டேவிட் ஹெமரி தாம்சன் ஸ்கூல்னு சொல்லி இந்த இடத்துல இருக்குது. அதை அழகாக காட்டுங்க. சீனரி பாருங்க எப்படி கீழ், அதாவது லோ கட்டில் எடுக்கிறோம். ஸ்கூல் சோனை வந்து நீங்கள் மேலே இருந்து ஸ்கையில இருந்து அப்படியே கீழே எடுத்துட்டு இப்படியே சைட்டை நீங்கள் யூஸ் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா அந்த லொக்கேஷனை ரிவீல் பண்ணலாம். பள்ளிக்கூடத்தின் நேமுகளையும் நீங்கள் டேக் பண்ணுங்கள், அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கூலோடைய டேக்ஸ் அல்லது ஃப்ளாக்ஸ். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஃபேமஸான ஷாப்பிங் மாலும் இருக்கும். அது இதில் வந்து ஃப்ரெஷ்கோவாக இருக்குது. அதே மாதிரி உங்களோட ஏரியாவில் எது ஃபேமஸ்ன்றதையும் வந்து காட்டுங்க. Grab you. Wow, look at that. You're from?
Nova Scotia.
Yeah, பாருங்க இப்படி அந்த வேறு வேறு பியர்டோட வேறு வேறு இனத்தை அவங்க எடுப்பா, அதையும் நீங்கள் கேப்சர் பண்ணுங்க. Thanks man. And இவங்க வந்து அந்த புல்டோசர், அமெரிக்கன் புல்டோசர் ஒரு பாக்ஸர் வச்சிருக்கிறாங்க. வா, <laughs> இது வந்து கனடாலே ஃபேமஸான ஆர்பிசி பேங்க், அதாவது ராயல் பேங்க். இந்த இடத்துல முந்தி இல்லை, ஆனால் இப்போ வந்திருக்குது. அப்போ இது எனக்கே ஃபேமஸாக இருக்கும் பொழுது, ஒரு வியப்பாக இருக்கும் பொழுது பார்க்குறவங்களுக்கும் வியப்பாக இருக்கும். அதையும் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி ஷூட் பண்ணுங்கள். இந்த இடங்களில் வந்து அதாவது காப்ஸ் பாலிசின்னு இருக்குந்தானே, அதையும் நீங்கள் வடிவ ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக யூஸ் பண்ணலாம். ஒரு டெம்பரரி சைன், அதாவது வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு ஒரு போலீஸ் இருக்கிறாங்களான்னா அவங்கள்ட்ட ஒரு ஐடியாலஜியை நீங்கள் ஷூட் பண்ணிக்கொள்ளலாம். அண்ட் இது வந்து எப்படி உதவும்னு சொன்னால், ஒவ்வொரு சீனரி நீங்கள் எப்படி ஒரு ட்ரெய்லர் யூஸ் பண்ணுறீங்க இல்லாட்டி டீசர் யூஸ் பண்ணுறீங்கன்றதை வச்சு பாய்க்கலாம். பறவையை பாருங்கள், மைனா. குளிர்காலத்துலேயும் இப்படி ஒரு மைனா இருக்குண்டா பாருங்களேன். இங்கே ஆக்களை பாருங்க, ஒரு சில ஆக்கள் வந்து ஜாக்கெட்ஸோடு இருப்பாங்க. ஃபேமஸான கடையான மெக்டானல்ட்ஸ் இந்த ஏரியாவில் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். அதை வந்து ஒரு ஆங்கிளாக தான் நீங்கள் காட்டணும், வெரி லோ வியூவில் காட்டுங்க.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற பல சீ சீன்னு சொல்லலாம், எவ்வளவு வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் உணரலாம். அண்ட் அதை வந்து எங்கெங்கே யூஸ் பண்ணணுமன்றதையும் வந்து உங்களுக்கு இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். இதை இப்படியே தொடர்ந்து பாருங்கள். பார்க்கும் பொழுது வந்து இப்படியும் செய்யலாம், வேறு வேறு விதமாகன்ற சொல்லி லேர்ன் பண்ணலாம். இந்த விஷயங்கள் வந்து நீங்கள் வீடியோ எடுக்க எடுக்க நல்லா பழக்கத்தில் வரும். இங்கே வந்து சைனீஸ் ஃபுட்டும், அதாவது ஷாப்பிங் இடம் சும்மா இனிலேண்ட் இம்பார்ட்டன்ஸ். அண்டு அந்த கடை வந்து இந்த ஏரியாவில் பாப்புலர்ன்றதையும் வந்து காட்டி கொடுங்க. ஒரு ஆடியன்ஸுக்கு வந்து எவ்வளோ தூரம் பல இனத்தவங்களை வந்து நீங்கள் கொண்டு வாரீங்களோ அவ்வளவுத்துக்கு வந்து வீடியோ ரொம்ப நல்லா வரும். அதனால் வந்து சைனீஸ்காரண்டை ஷூட் பண்ணக்கூடாது, வெள்ளைக்காரண்டை ஷூட் பண்ணணும் அப்படி இருக்காமல் உங்களுக்கு தேவையான வீடியோ வந்து எப்படி க்ரியேட் பண்ணணும்ன்றது வந்து இந்த வீடியோவில் காட்டுறேன். இந்த இடத்துல தான் இப்போ கொஞ்சம் முதல் காட்டிய பள்ளிக்கூடம் இருந்தது. இப்போ வந்து அதை உடைச்சி வேறு வீடெல்லாம் காட்டுறாங்க. இதை வந்து ஒரு ஸ்டடி ஷாட்டாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்படி இப்படி பாய்க்கும் பொழுது கார்ஸ் வந்து க்ரோஸ் பண்ணி கொண்டிருக்கும். அந்த சீனரியை வந்து ஏதோ மாற்றம் நடக்குதுன்றதை வந்து சிம்பிளாக காட்டும். ஒரு நியூ பிளேஸுக்கு போனால் நீங்கள் இப்படி ஒரு ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து ஸ்பெஷலாக இருக்கிற மரங்களும் இருக்குது. ஒவ்வொரு நாடுகளுக்கும் வந்து ஸ்பெஷலாக சொல்லி ஒரு மரங்கள் இருக்கின்றது. அந்த மரங்களை ஏழுமான அளவுக்கு மரத்தை காட்டாட்டியும் மரத்தின் இலையை வந்து இந்த ஒரு லோ ஆங்கிளில் காட்டுங்க. இப்படி ஒரு லோ ஆங்கிளில் காட்டும் பொழுது என்ன நடக்குமெண்டா, ஒரு சீன் வந்து வேறொரு சீனுக்கு வந்து டிரான்சிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவும். ஏழுமான அளவுக்கு லோ ஆங்கிள்னு சொல்கிறது. இந்த லோ ஆங்கிள் எடுத்தீங்கன்னா இப்படியே நீங்கள் ஒரு வேறு சீனில் வந்து ஒரு டூ த்ரீ செகண்ட் நீங்கள் யூஸ் பண்ணால் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வரும். இதை வந்து பல வீடியோவுக்கு நீங்கள் ஒரு பீரோல்னு சொல்லுவோம், பேக்ரவுண்ட் ஃபூட்டேஜாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஏழுமான அளவுக்கு இலையை மட்டும் ஃபோக்கஸ் பண்ண பாருங்கள். இது வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட். ஒரு பஸ்ஸில் வந்து தனியாக பஸ்ஸை மட்டும் ஷூட் பண்ணாமல் பஸ்ஸோட நம்பர், பஸ்ஸோட லைட்ஸ், டிரைவர்ஸ், ஆட்கள் ஏறுறது இறங்குறது அதையும் நீங்கள் ஷூட் பண்ணுங்கள்.
இப்போ இந்த சீன் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஜாக்கெட்ஸ் போட்டு ஒரு கனடாவில் வந்து எப்படி இருக்குதுன்றதை வந்து காட்டி கொடுக்குது. அதான் வந்து உங்களுக்கு வீடியோவில் நீங்கள் கேப்சர் பண்ண வேணும். இது வந்து ஒரு ஒயிட்ஸாக வந்து ஸ்கைஸும் கவர் பண்ணுறோம், ஏர்த்தும் கவர் பண்ணுறோம், பாதை அதாவது வந்து போகிற வாக்கிங் பாத்தையும் வந்து கவர் பண்ணுறோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ இப்படியான சீன் வந்து கலர் கரெக்ட் பண்ணி ஒரு இன்ட்ரொடக்ஷனாக வந்து, அதாவது இன்ட்ரோவாக நீங்கள் ஃபஸ்ட்டு அப்பியர் பண்ணும் பொழுது சூப்பராக இருக்கும். இந்த ஸ்னோ வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பாருங்கள். இப்படி நீங்கள் ஸ்னோவால் வந்து ப்ளே பண்ணலாம். ஸ்னோ வந்து எவ்வளவு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லி வீடியோவில் காட்டலாம். அண்ட் இந்த ஸ்னோவால் வந்து எவ்வளோ விஷயங்களை வந்து நீங்கள் செய்ய முடியுமென்றது வந்து இந்த ஒரு நாட்டுக்கு வந்து நீங்கள் அட்ராக்ட் பண்ணலாம். பாருங்கள், இது வந்து ஒரு கடைன்ற பிளாசாண்ட லென்த், அதாவது வந்து எவ்வளவு பெருசாக இருக்குது. இதெல்லாமே வந்து இந்த இடங்கள், அதாவது இந்த நாடு சிட்டியில் வந்து அவைலபிள்ன்றதை வந்து குறிக்கொள்ளும். போலுக்கு போல் டிரான்சிஷன் பண்ணுங்க. இங்கே வந்து ஒரு சில நேரங்கள் தான் கார் வந்து இப்படி ஸ்னோவால் ஃபில் ஆகிருக்கும். ஸோ அந்த சீனை வந்து அழகாக நீட்டாக இப்படி நீங்கள் பேக்கப் பண்ணிக்கொண்டே ஷூட் பண்ணுங்கள். அழகாக இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது வந்து இந்த டாக்ஸ் வந்து குழந்தை ப்ளே பண்ணுற அந்த ப்ளே கிரவுண்ட், அதாவது டாக் பார்க்குன்னு சொல்கிறது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த இடத்த வந்து அழகாக எப்படி காட்டுன்னு சொன்னால் ஒயிட்டில் காட்டுங்க. அப்புறமா வந்து ஏழு மலைக்கு கிட்ட போய் காட்டுங்க. பாருங்க, ஒவ்வொரு இனத்தவர்களும், அதாவது இது வந்து சைனீஸ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. போல பியர் மாதிரியே இருக்கிறார். வா, இங்கே பாருங்க, கிட்ட வந்து நீங்கள் ஏழுமான அளவுக்கு கிட்ட போனால் பெட்டர். ஆனால் ப்ளே பண்ணுறது அப்படியே நீங்கள் கே கேப்சர் பண்ணலாம். அண்டு இந்த ஸ்னோவுக்கு வந்து இது ப்ளே பண்ணும் பொழுது ஒரு டெடி பேரர் மற்றது இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. வா, இங்கே பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கேப்சர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக அவர்கிட்ட வந்துட்டு நம்ம. ஓ லைக் அத எவ்வளோ விதம் விதமான, அதாவது ஆடுகள் மாடுகள் வேறு வேறு நாடுகள் இருக்குது. இங்கே வந்து நாய்க்கள், அதால் வந்து இந்த பப்பீஸ் வந்து இருக்கிறபடியாக அதை நீங்கள் கேப்சர் பண்ணலாம். ஆல்ரைட் காய்ஸ், இப்போ வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க. இதில் என்னென்ன விஷயங்களை நீங்கள் எடுத்தீங்க, இதில் என்ன விஷயங்கள் இம்பார்ட்டன்ஸ் அவங்களுக்கு தெரிஞ்சுன்னு சொல்லி மறக்காமல் இதில் கமெண்ட்ஸ் போடுங்க.
ஒரு காலத்தில் தனியாக வந்து தெரியாத ஒரு பிரதேசத்தில் எனது வாழ்க்கையை ஆரம்பிப்போம்னு வந்தேன். ஆனால் அங்கே ரசிப்பதற்கு எவ்வளவோ விஷயங்கள் இருந்தன.
மரங்களாக இருந்தும் மரங்களில் உள்ள இலைகளாக இருந்தும் அந்த நாட்டில் உள்ள பனிப்பொழிவாக இருந்தும் விடியற்காலையில் எழுந்து நடு ரோட்டில் நடக்கும்போது இருக்கின்ற அமைதி சத்தமாக இருப்பினும் இதெல்லாம் மனதை ஒரு விதமான மகிழ்ச்சியான தருணத்துக்கு சென்றது. அதனைத் தொடர்ந்து எனது வாழ்வை இன்னும் மெருகுபடுத்துவதற்காக எனது பாடசாலையை ஆரம்பித்தேன். பாடசாலை மிகவும் தூரமாக இருந்தாலும் அதில் இருக்கும் சிறு சிறு நல்ல விஷயங்களை எடுத்துக்கொண்டேன். எமது பாடசாலை இந்த புது நாட்டில் எவ்வாறு வாழ்வது, என்னென்ன விஷயங்கள் இந்த நாட்டில் இருந்து நாங்கள் கற்றுக்கொள்ளலாம் என்று எமக்கு தெரிவித்தார்கள். அதில் நான் கற்றுக்கொண்டதுதான் இந்த டிம் ஹார்டன்ஸாக இருக்கட்டும், வழிபாட்டு தலங்களாக இருக்கட்டும், மிகவும் புகழ்பெற்ற பெட்ரோல் ஸ்டேஷனாக இருக்கட்டும், இந்த அமைதியான மக்களின் உடுப்பு நடவடிக்கையாக இருக்கட்டும், இந்த இடத்தின் அருகில் நாங்கள் உணவுகள் வாங்கி சமைக்கக்கூடிய ஷாப்பிங் பிளேஸாக அல்லது மோலாக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து எனது வாழ்க்கையை மிகவும் ஒரு உச்சகட்ட சந்தோஷத்துக்கு அழைத்து சென்றது. நான் மிகவும் நன்றிக்கடனாக இருக்க வேண்டியது ஒரே ஒரு நாடு, அது இந்த நாடாக இருக்கட்டும்.